Hello guys, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு, பரிமளா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல தனியா படுத்து அவங்களோட பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வித்தியாசமான சில சவுண்டுகள் கேட்டிருக்கு. இந்த சத்தம் யாரோ துன்புறுத்துனா ஒரு பொண்ணு அழுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சத்தமாவும் இருந்திருக்கு. என்னடா இது இவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு பரிமளா வெளியே எழுந்து போய் பார்த்திருக்காங்க. நாமளா இருந்தாலும் வெளியே போய் பார்ப்போம், எவ்வளவு டைம்லாம் பார்க்க மாட்டோம். அதே மாதிரிதான் இவங்களும் வெளியே போய் பார்க்கும்போது அங்க மனுஷன் கத்தலையாங்க, அதுக்கு பதிலா பேய்கள் ரெண்டும் சண்டை போட்டுக்கிற மாதிரி அந்த பேய் உருவத்துல உள்ள பொண்ணு தான் அழுகழுகுன்னு அழுகுறாங்க. பயங்கரமான அழுகையா அழுதுட்டு இருந்திருக்காங்க. இந்த நிகழ்வை பார்த்த பரிமளாவுக்கு அதன் பிறகுதான் அமானுஷ நிகழ்வுகளே நடக்க ஆரம்பிச்சுச்சா. இந்த பரிமளாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் பயமுறுத்துற நிகழ்வுகள் நிறையவே நடந்திருக்கு இவங்களுக்கு. இந்த நிகழ்வை நமக்கு சொல்லும் போதே அவங்க ஒரு பயத்தோடையும் ஒரு நடுக்கத்தோடையும் தான் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த நிகழ்வை தனியா நீங்க தூங்க போகும்போது கேக்குறீங்களா, அப்போ நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. வாங்க பரிமளாவுக்கு என்ன நடந்துச்சுன்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க பரிமளாவுக்கு என்ன நடந்துச்சுன்றத பார்க்கலாம். பரிமளா அப்படின்னு சொல்லக்கூடிய பொண்ணுங்க சென்னையில ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு நாலு பேரோட சேர்ந்து தான் ஒரு வீடு எடுத்து தங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஒருத்தரா மேரேஜ் ஆகி போன காரணத்தினால அவங்க மட்டும்தான் அந்த வீட்டுல தங்கிட்டு இருந்திருக்காங்க. சரி ஓகே, இது நமக்கு பழக்கப்பட்ட இடம் தானே அப்படின்ற காரணத்தினால பரிமளா அதை கேர் பண்ணிக்கலங்க. சரி ஓகே அப்படின்னா இவங்களும் வேலைக்கு போறாங்க வராங்க, அவங்க வீட்லயே சமைச்சு சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் இவங்க தனிமையிலேயே கடந்திருக்காங்க. ரெண்டாவது மாசம் ஒரு நாள் இவங்களோட வேலை காரணமா பயங்கரமா டயர்டா வந்திருக்காங்க. அப்பவும் வீட்டுல வந்து சமையல் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நை அவங்களோட பெட்ரூம்ல போய் படுத்துட்டாங்களாம். நேரமாவே படுத்துட்டாங்களாம். டைம் எல்லாம் அவங்க பார்க்கலையா. சரி ஓகே அப்படின்னு நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா திடீர்னுங்க நல்லா நடு ராத்திரி இருக்குமோ அவ்வளோ நேரத்துக்கு ஐயோ அம்மா என்னை காப்பாத்துங்க, ஐயோ அம்மா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு யாரோ கத்துற மாதிரி இருக்குங்க. அதுவும் ஒரு பொண்ணோட குரல்லையும் இருந்திருக்கு. இந்த சத்தத்தை கேட்டதும் திடுக்குன்னு எந்திரிச்சிட்டாங்களாம் பரிமளா. அடுத்தது இவங்க சரி வேற எங்கேயோ சத்தம் கேட்குது போல அப்படின்னு நினைச்சிட்டு மனசை சமாதானம் பண்ணிட்டு மறுபடியும் படுத்தாங்களாங்க. படுத்து ரெண்டு செகண்ட்ல மீண்டும் அதே சத்தம், யாராவது என்னை காப்பாத்துங்க, யாராவது என்னை காப்பாத்துங்க, என்னை அடிக்கிறானே கொல்றானே அப்படின்ற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. இந்த சத்தத்தை கேட்டதும் பரிமளாவுக்கு சுத்தமா தூக்கமே வரல. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, அக்கம் பக்கத்துல யார் வீட்லயோ சண்டை போடுறாங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாங்கங்க. ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து மனைவி அடிக்கிறாங்க போல அப்படின்றது மாதிரி நினைச்சிட்டாங்க. சரி ஓகே நம்ம என்னன்னு தான் போய் பார்க்கலாமே, வெளியே போகலனாலும் ஹால்ல நின்று அந்த ஜன்னல் வெளியே பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பரிமளாவும் மெதுவா எழுந்து வெளியே வந்தாங்களாங்க. வெளியே வந்துட்டு அவங்களோட மெயின் டோருக்கு பக்கத்துலயே ஒரு சின்ன ஜன்னல் ஒண்ணு இருந்துச்சாங்க. அந்த ஜன்னல் வந்து கிளாஸ் போட்ட ஜன்னல் தான். உள்ள இருந்து பார்த்தா வெளியே நடக்கிறது தெரியும்.
அந்த மாதிரி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அங்க வந்து ஒரு பொண்ணு அடி வாங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த அடிச்சா அடிக்க வரும்போது கையெல்லாம் தடுக்கும் இல்லையா, அந்த மாதிரியான செயல்களை ஒரு பொண்ணு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ பரிமளா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஐயோ இந்நேரத்துல ஒரு பொண்ணை வந்து இப்படி பயங்கரமா அடிக்கிறானே, யாருமே வெளியே வந்து பார்க்க மாட்றாங்களே அப்படின்ற மாதிரி பரிமளா என்ன பண்ணிருக்காங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. இப்போதான் இவங்களுக்கு அமானுஷம் அப்படின்றது புரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த மெயின் டோரை ஓபன் பண்ணிட்டு இந்த வராண்டா மாதிரியான இடத்துல போய் நின்றுருக்காங்க. நின்னதுக்கு அப்புறமா நல்லா உத்து பார்த்திருக்காங்க. இவங்களோட வீட்டுக்கு பக்கத்துலயே என்ன பண்ணிருக்காங்கன்னா தெருவிளக்கு லைட் நல்லா எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. அந்த வெளிச்சத்துல பார்க்கும்போதுதான் அந்த பொண்ணு உருவத்துல இருந்தது அது ஒரு பேய் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படின்னு பாக்குறீங்களா, அந்த பொண்ணோட முகமே ஃபுல்லா ஒரு பக்கம் மட்டும்தான் முகம் இருக்கிற மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு. அரை முகத்தோட இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. கூடவே கை காலெல்லாம் அப்படியே அங்கங்க அங்கங்க புண்ணுங்களா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. முடியெல்லாம் ஃபுல்லா செக்கு போட்ட மாதிரி பயங்கரமா அமானுஷமா இருந்திருக்கு அந்த பொண்ணோட உருவம். உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆடவும் முடியல அசையவும் முடியல, நல்லாவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போதான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கம் ஏன் வெளியே வரல அப்படின்றது. அடுத்து உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி வீட்டுக்குள்ள ஓடிடலாம் அப்படின்ட்டு இவங்களால திரும்பி ஓடிடலாம் அப்படின்னு திரும்புறாங்க. ஆனா சுத்தமா நகரவே முடியல. உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பயங்கரமா சத்தம் போட்டு கத்திருக்காங்க. கத்துனதுமே அந்த உருவமானது அது வரைக்கும் வேறொரு டைரக்ஷன் பார்த்துதான் கத்திட்டு இருந்துச்சு. இப்போ பரிமளாவை பார்த்துருச்சான். பார்த்ததுமேங்க ஒரே செகண்ட்ல அப்படியே குப்புன்னு கீழே படுத்துட்டு உருண்டுட்டு அடி வாங்கின மாதிரி இருந்த உருவமானது ஸ்ட்ரைட்டா எந்திரிச்சு நிக்குது. நிற்கும் போதுதான் நல்லா பார்த்திருக்காங்க அந்த உருவத்துக்கு பாதி முகமே இல்லை அப்படின்றது. உடனே இவங்களுக்கு இவ்வளவுதான் பயம்ன்றதே இல்லையாங்க. அப்படியே உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஃபுல்லா பயமான பயம். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம உடம்பு கைக்கெல்லாம் நடுங்கவும் ஆரம்பிச்சிச்சு. அடுத்து அவங்க அந்த இடத்த விட்டு ஓடுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா இவங்க வீட்டுக்குள்ள ஓடி வந்துட்டாங்களாங்க. ஓடி வந்ததுக்கு அப்புறம் டம்முன்னு கதவையும் சாத்திட்டாங்க. சாத்தினதுக்கு அப்புறமும் இங்க பரிமளாவுக்கு கொஞ்சம் கூட பயம் குறையவே இல்லை. அப்படியே கை காலெல்லாம் அந்த கூஸ் பம்ப்ஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி புல்லரிச்ச மாதிரி ஆயிட்டாங்களாம். என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு உருவத்தை பார்த்தா நமக்கு என்ன ஃபீல் இருக்கும், அதே தான் பரிமளாவுக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு சுத்தமா அந்த இடத்த விட்டு நகரத்துக்கான சக்தியே கிடையாதாங்க. செயலிழந்து போன மாதிரி ஆயிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பரிமளாவோ ஒரு வயசு பொண்ணு தானே, அவங்களுக்கும் சின்னதா ஒரு ஆர்வம் காரணமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜன்னல் வழியா பார்க்கலாம், அந்த உருவம் என்னதான் பண்ணுதுன்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுக்குள்ள தானே இருக்கோம், நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கோம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. பார்த்திருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போதே அந்த உருவமானது மறுபடியும் ஐயோ எம்மா என்னை காப்பாத்துங்களேன், ஐயோ என்னை அடிக்கிறானே அப்படின்னு கத்துற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. கேட்டுட்டே இருக்கும்போதே இங்க பரிமளாவும் பார்த்துட்டே இருக்காங்க. அங்க வந்து யாருமே இல்லை, இந்த பேயாவே தான் கத்திட்டு இருந்திருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களோட ஹால் பகுதியிலேயே ஒரு சின்னதா சாமி போட்டோலாம் வச்சு ஒரு பூஜை ரூம் மாதிரின்னு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி வச்சிருந்திருக்காங்க. அதுக்குள்ள ஓடி போயிட்டு திருநீரெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து பார்த்தாங்களாங்க. பார்த்தா இந்த முறை பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த ஜன்னலுக்கு பக்கத்துலயே யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த தெருவிளக்கு வெளிச்சத்துல நல்லாவே தெரியுதுங்க. ஆனா அது உருவமா தெரியல, ஃபுல்லா கருப்பா இருக்கிற மாதிரியான கருப்பு உருவமா மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. இந்த உருவத்தை பார்த்ததும் அப்படியே பரிமளா ஆடியே போயிட்டாங்களாங்க. அதன் பிறகு கொஞ்சம் கூட பரிமளா அந்த சாமி போட்டோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்த விட்டு நகரவே இல்லையாங்க. விடிய விடியவே அங்கேயே தான் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலு மணி இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு தான் வித்தியாசமான வேற ஒரு சவுண்ட் ஒண்ணு கேட்டிருக்கு. அந்த சவுண்ட் என்னன்னா, வாடா வெளியே வாடா, நீ வாடா அப்படின்னு யாரோ கத்துற மாதிரியான ஒரு சத்தம். இந்த சத்தமும் சேம் முன்னாடி கேட்ட அதே குரல் மாதிரி தாங்க இருந்திருக்கு. அந்த காரணத்தினால இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்படியே பயத்தோட கூனி குறுகி போய் நல்லா கால் கையெல்லாம் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க. நாலு மணிக்கு அப்புறமா பயங்கரமா அந்த நாய்கள் எல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாய்கள் எல்லாம் குலைச்சதுக்கு அப்புறமா தான் அந்த இடத்த விட்டு அந்த உருவமானது மறைஞ்சிருக்கும் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டாங்கங்க. என்ன காரணம்னா, நாய்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து அப்படியே தூரமா போற மாதிரி கத்திக்கிட்டே போற மாதிரியான அந்த சத்தம் கேட்டிருக்கு இவங்களுக்கு. அதனாலதான் இவங்க அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதன் பிறகு ஒரு நாலரை மணி இருக்குமாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க வந்துட்டு அவங்களோட பெட்லயே படுத்திருக்காங்க. படுத்து அதுக்கப்புறமா இவங்களுக்கு தூக்கமே வரலையாங்க. அப்படியே உருண்டு உருண்டு அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி படுத்து படுத்து ஒரு வழியா தூங்கிட்டாங்க. காலையில ஏழு மணி ஆயிடுச்சுங்க இவங்க எந்திரிக்கிறதுக்கே. அந்த காரணத்தினால இவங்க சமைக்கவெல்லாம் இல்லையாங்க. அப்படியே இவங்க வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிருக்காங்க. அங்க போயிட்டு டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா ஒர்க்கெல்லாம் மு அன்னைக்கு ஃபுல் டே ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் நேரமாவே வீட்டுக்கு வராங்க. முன்னாடி நாளா சரியா தூங்கல இல்லையா, அந்த காரணத்தினால இன்னைக்கு கொஞ்சம் நல்லாவே தூங்கலாம் அப்படின்றதுனால நேரமாவே வந்திருக்காங்க. இவங்க எப்பவுமே அவங்களோட வீட்டுக்கு எட்டு மணிக்கு மேலதான் வருவாங்களாங்க. ஆனா அன்னைக்கு சீக்கிரமா ஏழு மணிக்கே வந்துட்டாங்களாம். வந்ததுக்கு அப்புறமா அவங்க காய்கறி எல்லாம் வாங்கிட்டே வந்திருக்காங்க. வந்து சமையல் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நிம்மதியா சாப்பிட்டுட்டு அதன் பிறகு பெட்ல வந்து படுத்திருக்காங்க. ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் நம்ம செல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலையும் பார்த்திருக்காங்க. இவங்க தூங்க ஆரம்பிக்கும் போது டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை. ஓகே அப்படின்னு மொபைல் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வீட்டுல எல்லாம் போன் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா இவங்க தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா தூங்கிட்டாங்களாங்க. ஆழ்ந்த தூக்கத்துக்கே போயிட்டாங்க. அப்போ அன்னைக்கும் ஒரு வித்தியாசமான பயங்கரமான சத்தம் கேட்டிருக்கு. இந்த முறை அந்த சத்தம் எங்க கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட பெட்ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெட்ரூம்க்கு உள்ளேயே கேட்கற மாதிரி இருந்திருக்குங்க. என்னடா ஏதோ ஒரு சத்தம் கேட்கற மாதிரி இருக்கே, அதுவும் ரொம்ப பக்கமா கேட்கற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, மெதுவா நல்லா போர்வையெல்லாம் இழுத்து போத்திருக்காங்க. அந்த போர்வையெல்லாம் விலக்கி விட்டுட்டு பார்த்திருக்காங்க. அந்த சத்தமானது இவங்களுக்கு நல்லாவே கேட்கற மாதிரி அந்த பெட்ரூம்குள்ளேயே தான் எக்கோ ஆகுற மாதிரி இருந்திருக்குங்க. அது என்ன சொல்லுது அப்படின்றது இவங்களுக்கு புரியல. ஏதோ முணுமுணுக்கிற மாதிரியான அந்த சத்தங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு.
அதுக்கப்புறமா இவங்களும் அந்த மொபைல் எல்லாம் பக்கத்துலேயே தானே வச்சிருக்காங்க. அந்த மொபைல்ல டார்ச் ஆன் பண்ணிட்டு அந்த ரூம் ஃபுல்லாவே டார்ச் அடிச்சு பாக்குறாங்க. அங்க எந்த ஒரு உருவமுமே இல்லை. ஆனா ஏதோ முணுமுணுக்கிற மாதிரியான சத்தங்கள் மட்டும் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கு. இந்த சத்தம் எங்க இருந்து வருது அப்படின்ற பாக்கிறதுக்காக அவங்க பெட்ல இருந்து கீழே இறங்குனாங்களாம். இறங்கிட்டு அப்படியே அந்த ரூம்ல ஒரு ஒரு மூலையும் பாக்குறாங்க. அதன் பிறகுதான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இவங்களோட பெட்ரூம்ல உள்ள ஒரு சின்ன ஜன்னல் இருக்காங்க. அந்த ஜன்னலுக்கு வெளியே தான் அந்த சத்தம் கேக்குது அப்படின்றது. அந்த சத்தம் ஏன் யாரா இருக்கும், இந்நேரத்துக்கு இங்க வந்து என்ன பேசுறாங்க அப்படின்றது புரியாமலே இங்க பரிமளாவும் எழுந்து போயிட்டு அந்த ஜன்னல்ல மெதுவா திறந்துட்டு அதன் பிறகு ஃபிளாஷ் லைட் போட்டிருக்காங்க. ஃபிளாஷ் லைட் போட்ட அடுத்த செகண்ட் அங்க அப்படியே பரிமளாவோட முகத்துக்கு நேரா ஒரு உருவம் வந்துட்டு போயிருக்குங்க. அந்த உருவம் அப்படியே எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு உருவமா இருக்கு. ஃபுல்லா எரிஞ்சு போன உருவம் எப்படி இருக்கும், அப்படியே தக தக தகன்னு மேலெல்லாம் புகை பறக்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு உருவத்தை இவங்க பார்த்திருக்காங்க. அந்த உருவத்தை பார்த்த பரிமளா ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிக்கிறதுக்கு நினைப்பாங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. நாமளா இருந்தாலும் என்ன நினைக்குவோம், ஓடி போயிட்டு ஏதாவது எடுத்து போத்திக்கிறோம், அந்த உருவத்தை மறுபடியும் நம்ம பார்க்க கூடாது அப்படின்னு தானே நினைக்குவோம். அதே மாதிரி தான் பரிமளாவும் செஞ்சிருக்காங்க. அந்த ஜன்னல் எல்லாம் நல்லா இழுத்து லாக் பண்ணிட்டு உடனே இவங்க அவங்களோட பெட்ரூம்ல வந்து அவங்க பெட்டு மேல படுத்துட்டாங்க. படுத்து நல்லா போர்வையெல்லாம் இழுத்து போத்திட்டாங்க. இனிமேல் எந்த ஒரு சத்தம் கேட்டாலும் நம்ம வந்துட்டு கதவையும் திறக்கக்கூடாது, ஜன்னலையும் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்ற முடிவோடு தான் அன்னைக்கு படுத்திருக்காங்க. படுத்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லைங்க. அதுக்கப்புறமா மெதுவா இவங்களோட தூக்கத்துக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மணி பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு ரெண்டு மணி பக்கமா இருக்குமாங்க. திடீர்னு இவங்களோட போனானது ஆட்டோமேட்டிக்கா கால் வர மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அப்போ போன் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா மொபைலை எடுத்து பார்த்திருக்காங்க. மொபைல் எடுத்து பார்த்தா இவங்களுக்கு தெரிஞ்ச நம்பர் எதுவுமே கிடையாது. அது வந்து அன்னோன் நம்பர்ல இருந்து வந்திருக்கு. சரி ஓகே, இதை எடுக்கலாமா வேணாமா எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அன்னைக்கு அந்த மொபைல் போனை எடுக்கவே இல்லையாங்க. அந்த கால் வந்து எடுக்கவே இல்லையா. அப்படியே வச்சுட்டு இவங்க மறுபடியும் படுத்துட்டாங்க. படுத்து ஒரு பத்து நிமிஷம் இருக்குமாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா மறுபடியும் இன்னொரு சத்தம். என்ன சத்தம் பார்த்தீங்கன்னா இவங்களோட வீட்டு மெயின் டோர் கதவை யாரோ தட்டுற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. பயங்கரமா தட்டுற மாதிரி இருந்திருக்குங்க. இந்த சத்தம் இப்போ இவங்களுக்கு ரொம்பவே டிஸ்டர்பாகவும் இருந்துச்சா. அடுத்தது இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, என்னடா இது இந்த நேரத்துல வந்து தொந்தரவு பண்றாங்க, யாரா இருக்கும், பக்கத்து வீட்டுல கூட யாருமே இல்லையா, அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்களா, யாருன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மெதுவா வெளியே வரலாம் அப்படின்னு தைரியத்தை வர வச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த முறை என்ன பண்றாங்கன்னா இவங்களோட சாமி போட்டோட உள்ள திருநீரை கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க, டோருக்கு பக்கத்துல உள்ள அந்த ஜன்னல் வழியே எட்டி பார்த்திருக்காங்க. பார்த்தா இப்போ ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி அங்க நின்னுட்டு இருக்குங்க. ஒரு பொண்ணு வந்து வெளியே நின்று கதவை தட்டுற மாதிரி இருந்திருக்கு. சரி ஓகே, யாரா இருக்கும் இந்நேரத்துல நம்மள தெரிஞ்சவங்க யாரும் இந்த மாதிரி வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் ஃபோன் பண்ணிட்டு தானே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மெதுவா கதவை ஓப்பன் பண்ணிருக்காங்க. கதவை ஓப்பன் பண்ணிட்டு யாருங்க நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்ன தெரியலையா, என்ன தெரியலையா அப்படின்னு ரெண்டு டைம் கேட்டுட்டு மூணாவது தடவை கேட்கும்போது அந்த குரலே வித்தியாசமா இருந்திருக்குங்க. கூடவே பழையபடி ஒரு பேயோட உருவமா மாறுற மாதிரி மாறிடுச்சான். அதாவது ஃபர்ஸ்ட் டைம் இவங்க பார்த்தாங்கல்ல அந்த மாதிரி உருவமா மாறிடுச்சாங்க. பார்த்த இவங்க அப்படியே கை கால் புரியாம உடனே கதவை வந்து டம்முன்னு சாத்திட்டாங்க. சாத்தினதுக்கு அப்புறமா இனிமேல் நம்ம இங்க இருந்தோம்னா நமக்கு தொடர்ந்து இந்த டிஸ்டர்பன்ஸ்கள் இருந்துட்டே தான் இருந்து இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க வேக வேகமா சாமி போட்டோல இருந்து திருநீரை எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் திருநீரை அள்ளி கொண்டு போய் அந்த வாசப்படிக்கு நேரம் அந்த மெயின் டோருக்கு நேரம் கோடு கிழிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பெட்ரூம்ல படுத்திருக்காங்க. பெட்ரூம்ல படுத்தாலுமே இவங்களுக்கு சுத்தமா தூக்கமே வர்றையாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இவங்க பெட்ரூம்க்கு வந்து படுத்து கொஞ்ச நேரத்துல இந்த பெட்ரூமோட இந்த ஜன்னலை வந்து யாரோ தட்டுற மாதிரி இருக்கு. கூடவே வெளியே வா வெளியே வான்னு யாரோ கூப்பிடுற மாதிரியும் இருக்கு. எனக்கு வந்து உதவி செய், என்னைய காப்பாத்து, எனக்கு உதவி செய், என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான், என்னை ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட உருவமானது பேசுற மாதிரி அந்த குரல்கள் கேட்டுட்டே இருந்திருக்கு. அன்னைக்கும் அவங்களுக்கு சரியான தூக்கம் கிடையாது. இதே போல நாலு மணி வரைக்கும் இந்த சத்தங்கள் கேட்டுட்டே இருந்திருக்கு. நாலு மணிக்கு மேலதான் இந்த சத்தங்கள் எல்லாமே அப்படியே நிசப்தமாயிருக்கு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இவங்க படுத்து தூங்கியிருக்காங்க. நல்லாவே தூங்கிட்டாங்க. மணி எட்டு மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு வேலைக்கும் போகிறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சுங்க. அந்த காரணத்தினால வேலைக்கும் போகல. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஊருக்காவது கிளம்பி போகலாம், நம்ம ஊருக்கு போயிட்டு ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க அன்னைக்கு அவங்களோட ஊருக்கு கிளம்புறாங்க. ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டாங்க ஃபோன் பண்ணிட்டு. அடுத்தது இவங்க கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அந்த ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த இதெல்லாம் போடுவாங்கல்ல பவுடர், அந்த மேக்கப்லாம் போட்டுட்டு இருக்கும்போது அப்போ இவங்க நல்லாவே கண்ணாடியில அவங்களோட ஃபேஸை பார்த்து தான் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஒரு செகண்ட்ல அங்க அந்த கண்ணாடியில வேற ஒரு உருவம் வந்துட்டு போன மாதிரி பார்த்திருக்காங்க. அதுவும் ரொம்ப கொடூரமான உருவத்தை பார்த்தாங்களாம். பார்த்ததும் இவங்களுக்கு அந்த கண்ணாடியில இருந்து ஒரு ரெண்டு ஸ்டெப் கீழே போயிட்டு அப்படியே அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க அந்த கண்ணாடியவே. ஆனா இப்போ தெரியறதோ இந்த பரிமளாவோட க உருவம் தான் தெரிஞ்சிருக்கு. ஆனா முன்னாடி வேற ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. சரி ஓகே, நம்மளோட கற்பனை தான், நம்மளோட அந்த மன பிரம்மை தான் அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் உங்களோட மனசை சமாதானம் பண்ணிட்டு ஊருக்கு ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆயிட்டு பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை பூட்டிட்டு அவங்க வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. வெளியே கிளம்பும்போது அது வரைக்கும் லைட் வெயிட்டா இருந்த அந்த பேக் ஆனது இந்த முறை பயங்கரமான வெயிட்டா இருக்குங்க. அந்த வீட்டு வாசப்படி தாண்டி வெளியே வந்ததுக்கு அப்புறமா என்னடா இது, இவ்வளோ நேரம் வரைக்கும் நல்லாவே நார்மலான வெயிட்ல இருந்த இந்த பேகு இப்போ ஹெவி வெயிட்டா இருக்கே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு இங்க பரிமளா கொஞ்சம் நேரமா அந்த பேக்கையே பார்த்துட்டே இருக்காங்க. கூடவே பயங்கரமான ஸ்மெல்லும் அடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அந்த ஸ்மெல்லை இவங்களால பொறுத்துக்கவே முடியல, வாமிட்டே வர மாதிரி இருந்திருக்குங்க. அவ்வளோ ஒரு கொடூரமான ஸ்மெல்லா இருந்திருக்கு. எங்க இருந்துடா அந்த ஸ்மெல்லு வருது அப்படின்னு சுத்தி எல்லாம் பாக்குறாங்க. எங்க இருந்து அந்த ஸ்மெல்லு வருதுன்னே தெரியல. அடுத்தது இவங்களோட பேக்கையும் ஓபன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களோட பேக்குக்குள்ள இருந்து தான் அந்த ஸ்மெல்லு வர மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்மெல்லு வர அளவுக்கு அவங்க எந்த ஒரு பொருளுமே அதுக்குள்ள வைக்கல. வெறும் ட்ரெஸ் மட்டும்தான், ஒரு மூணு நாலு ட்ரெஸ் மட்டும்தான் வச்சிருந்திருக்காங்க. ஆனா இது எப்படி இவ்வளோ ஸ்மெல்லா இருக்கு அப்படின்றது இவங்களுக்கும் புரியல, இவ்வளோ வெயிட் ஆகுது அப்படின்றதும் இவங்களுக்கு புரியல. ஓகே அப்படின்ட்டு இவங்களும் அந்த வெயிட்டை ரொம்பவே ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா அந்த பேக்கை வந்து ஒரு வழியா அவங்களோட வீட்டுல இருந்து அவங்களோட தெருவை தாண்டியாச்சு. தெருவை தாண்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் வெயிட்டு ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருந்திருக்குங்க. சரி ஓகே அப்படின்னு பஸ்ஸும் ஏறிட்டாங்க. பஸ் ஏறினதுக்கு அப்புறமா பார்த்தா அந்த பேக் எல்லாம் கழட்டி வச்சிருவாங்களே, அப்போ அந்த பேட் ஸ்மெல்லானது எதுவுமே வரலைங்க. ஆனா இவங்க அங்க வீட்டுல இருக்கும்போது அவ்வளோ ஒரு நாத்தமா நாரி இருக்கு. வீட்டுல போய் அம்மா கிட்ட சொல்லி துவைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இவங்க வந்திருக்காங்க. இப்ப பார்க்கும்போது அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லை. பேகை தூக்கி பார்க்கலாம் அப்படின்ட்டு லைட்டா தூக்கி பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போதும் வெயிட் வந்து நார்மல் வெயிட்டா தான் இருந்திருக்கு. ஒண்ணுமே புரியல பரிமளாவுக்கு. எப்படியாவது வீடு போய் சேர்ந்தா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறி அவங்களோட ஊருக்கும் வந்துட்டாங்க. இவங்களோட ஊருக்கு போக வேண்டிய பஸ் ஆனது இவங்க மிஸ் பண்ணிட்டாங்கங்க. ஆல்ரெடி எட்டே முக்காலுக்கே இவங்களோட பஸ் ஆனது கிளம்பிருக்குமா. இவங்க வந்தது ஒன்பது மணிக்கு தான். அப்போ இவங்களோட அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, பைக் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணிருக்காங்க. அதே போல அவங்களோட அண்ணாவும் வந்துட்டாருங்க. சும்மா ஒரு ரெண்டு கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு தூரத்துல இருந்து இவங்க நடந்து தனியா வரணும் இல்லையா, அதனால கூப்பிட்டுருக்காங்க. இவங்களோட அண்ணாவும் போயிட்டு அந்த பொண்ணை வந்து ரிசீவ் பண்ணிட்டு வராங்க. வரும்போது பாத்தீங்கன்னா, என்னடி பேக்ல வச்சிருக்க, இவ்வளவு ஒரு வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்களோட அண்ணா கேட்டிருக்காங்க. இல்லையே, இவ்வளவு நேரம் வரைக்கும் லைட் வெயிட்டா தானே இருக்கு, என்ன திடீர்னு இப்படி கேட்கறானே அப்படின்னு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு, ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு மூணு செட்டு ட்ரெஸ் மட்டும் தான்டா வச்சிருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்களா. ஆனா கிடையவே கிடையாது, இது பயங்கரமான வெயிட்டா இருக்கு, இதுக்குள்ள என்னத்தை வச்சுட்டு வந்திருக்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே அவங்களோட வீடு வந்துச்சுங்க. வந்ததுக்கு அப்புறமா இவங்களோட வீட்டுக்குள்ள போயிட்டு சமையல் அவங்களோட அம்மா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து நான் ஊருக்கு வரேன் அப்படின்னு. அதனால இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அம்மா சமையலும் செஞ்சு வச்சிருக்காங்க. அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு அன்னைக்கு நைட்டு தூங்கியிருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததுக்கு அப்புறமா இவங்க குளிக்கணும் இல்லையா, அப்ப குளிக்கும் போது ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ட்ரெஸ் எடுத்து பார்க்கும்போது அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருந்திருக்கு. ஓகே அப்படின்னு இவங்க அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் இவங்களோட வீட்டு சேர்ல உட்கார்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ திடீர்னு ஒரு பயங்கரமான ஸ்மெல்லுங்க. அதே மாதிரி சென்னையில அந்த ஸ்மெல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி ஸ்மெல்லு இப்போ இவங்க போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ல வர மாதிரியும் இருந்திருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரெஸ்ஸை எடுத்து மோந்து மோந்து பார்த்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களோட ட்ரெஸ்ல இருந்து வர மாதிரி இவங்களுக்கு ஆனா தெரியல. ஆனா அவங்களோட அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குங்க. இது என்னடி இவ்வளவு நாத்தம் நாறுது, இந்த சட்டையை போட்டுட்டு இருக்கிற, கழட்டு, நான் துவைச்சு தரேன் கழட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுட்டு அவங்களோட வீட்டுல உள்ள வேற ஒரு ட்ரெஸ் அதை எடுத்து போட்டிருக்காங்க. போட்டதுக்கு அப்புறமா தான் அந்த ஸ்மெல்லு எதுவுமே வராது இருந்திருக்கு. ஓகே அப்படின்ட்டு அவங்களோட அம்மாவும் விட்டுட்டாங்க. அன்னைக்கு துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டாங்க. எவ்வளவுதான் துவைச்சாலும் அந்த ஸ்மெல்லானது போகவே இல்லையாங்க. அதே போல அந்த பேக்ல இருந்த மீதி ட்ரெஸ்ஸுங்களையும் துவைக்க சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஸ்மெல்லானது போகவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு இவங்க அம்மாவுக்கும் புரியவே இல்லை. என்னத்தை போட்டுட்டு வந்தாலும் என்ன ஆச்சோ தெரியல அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டே அன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு போட்டுருக்காங்க. அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சாயங்காலம் இவங்க டீ குடிச்சிட்டு இருக்கும்போது, அம்மா நானு தனியா தங்கியிருக்கேனே, நீ வந்து என் கூட இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னடி ஆச்சு, ஏன் திடீர்னு இத்தனை நாளா நீ இது வரைக்கும் கேட்டதே இல்லையே, இப்ப திடீர்னு ஏன் இப்படி கேட்கற அப்படின்னு கேட்கும்போது, அம்மா இல்லம்மா எனக்கு ஏதோ பயமா இருக்கு, அந்த வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாத மாதிரி, எனக்கு சரியா தூக்கமே வரலம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடி சொல்ற, இவ்வளவு நாள் வரைக்கும் உனக்கு அந்த மாதிரியான பிரச்சனையே இல்லையே, இப்ப என்ன இப்படி திடீர்னு சொல்ற அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பரிமளா பரிமளா வந்து அவங்களோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்களோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஏய் நீ தனியா இருக்கிறதுனால உனக்கு அந்த மாதிரி தோணி இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததே கிடையாது. கிட்டத்தட்ட அவங்க அந்த வீட்டுல மட்டும் ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருந்திருக்காங்க. இது வரைக்கும் அந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லைல்ல. இப்போ திடீர்னு வந்திருக்கு அப்படின்னா உன்னோட கற்பனையா தான் இருக்கும். உனக்கு வந்து அந்த பயந்த சுபாவம் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரிலாம் தோணி இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது, கெட்ட கனவு கண்டிருப்ப அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இல்லம்மா இல்லம்மா அப்படின்னு எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணிருக்காங்க. அவங்களோட அம்மாவும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்ட ச பரிமளா வந்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா தூங்க போகும்போது சாமி திருநீரை எடுத்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தூங்க சொல்லியிருக்காங்க. நல்லா தூங்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு பரிமளாவும் ஒரு கட்டில படுத்துட்டாங்க. இவங்களோட அம்மாவும் பரிமளாவும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஒரு பெட்ரூம்ல படுத்திருக்காங்க. ஆனா தனித்தனியான கட்டில், கயிறு கட்டில படுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ பரிமளா நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருக்கும்போது இவங்களோட அம்மா யதார்த்தமா பாத்ரூம் போயிட்டுலாம் அப்படின்ட்டு எந்திரிச்சிருக்காங்க. எழுந்தவங்க அவங்களோட வீட்டுக்கு வெளியே தான் பாத்ரூம் இருக்காங்க. அங்க போயிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு ரிட்டர்ன் உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்துட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பரிமளா இருக்கிற அந்த பெட்ரூம்குள்ள வராங்க. வரும்போது பாத்தீங்கன்னா பரிமளா பயங்கரமான ஒரு பயத்தோட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சுடி, ஏன்டி இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க, பேயாட்டம் உட்கார்ந்துட்டு இருக்க அப்படின்னு இவங்களோட அம்மா கேக்குறாங்க. இவங்களே பயந்துட்டாங்க பரிமளா உட்கார்ந்துட்டு இருக்கிற நிலைமையை பார்த்து. அடுத்தது, ஏமா என்னன்னே தெரியலம்மா, எனக்கு ஏதோ போட்டு அழுத்துற மாதிரியான ஒரு ஃபீல் வந்துட்டே இருக்கு, யாரோ என் மேல ஏறி உட்கார்ற மாதிரியான அந்த எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு, எனக்கு ரொம்ப ரொம்ப வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அவங்களோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏய் இப்பதான் நான் எந்திரிச்சு போனா நீ நல்லா தான் தூங்கிட்டு இருந்த, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நீ படு அப்படின்னு அவங்களோட அம்மா சமாதானம் பண்ணி படுக்க வச்சுட்டாங்களாங்க. படுத்து ஒரு அரை மணி நேரத்துல மறுபடியும் பரிமளா இப்படி நேரா படுக்கலாம் அப்படின்னு படுத்திருக்காங்க. ஒன் சைடா படுத்திருந்தவங்க நேரா படுக்கிறாங்க. அப்படி படுத்து ஒரு ரெண்டு செகண்ட்ல பரிமளா மேல யாரோ ஏறி உட்கார்ற மாதிரி அந்த வெயிட் இவங்க நல்லாவே ஃபீல் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆளோட வெயிட் அப்படின்றது. அடுத்தது அந்த உருவமானது அப்படியே ஃபுல்லா போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துற மாதிரி இருந்திருக்குங்க. பரிமளாவோட கையை கால் எதுவுமே அசைக்க முடியாத அளவுக்கு செயலிழந்து போன மாதிரி இருக்காங்க. அப்போதான் பரிமளா மெதுவா கண்ணையும் திறந்திருக்காங்க. கண்ணை திறந்து பார்த்தா இவங்க மேல ஏறி யாரோ ஒரு பொண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. பயங்கரமான வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ பரிமளா கத்து கத்துன்னு கத்துறாங்களாங்க. ஆனா அவங்க அம்மா எந்திரிக்கவே இல்லையா, என்ன காரணம்னே தெரியல. அவங்க அம்மா எந்திரிக்காமலே படுத்திருந்திருக்காங்க. இவங்களும் எவ்வளவோ கத்து கத்துன்னு கத்துறாங்க. அந்த உருவத்திட்ட இருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் பிறண்டு பிறண்டு பாக்குறாங்க. ஆனா எதுவுமே பண்ண முடியலையா, கையை காலை அசைக்க கூட முடியாத அளவுக்கு அப்படியே செயலிழந்து போய் கிடந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இந்த உருவத்தோட போராடி அதுக்கப்புறமா தான் ஒரு வழியா அந்த உருவத்துக்கிட்ட இருந்து ரிலீஃப் ஆயிருக்காங்க. அதன் பிறகுதான் பரிமளா எழுந்திருக்காங்க. எழுந்து ஓடி போய் அவங்களோட அம்மாவை வந்து எழுப்பியிருக்காங்க. அம்மா எந்திரிமா, எவ்வளவு நேரமா கத்திட்டு இருக்க, எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு கத்துறாங்க. ஆனா அவங்களோட அம்மா எந்திரிக்கவே இல்லையாங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் எழுப்புனதுக்கு அப்புறமா தான் அவங்க அம்மா எந்திரிச்சிருக்காங்க. ஏண்டி ஏண்டி இப்படி தூக்கத்தை கெடுத்துட்டே இருக்கிற, என்னடி அப்படின்னு கேக்குறாங்க. இவ்வளவு நேரம் நான் கத்துறேனே, உன் காதுலே விழுகலையா, என்னதான் நீ தூங்கிட்டு இருக்கிற அப்படின்னு பயங்கரமா கோவத்தெல்லாம் அவங்களோட அம்மா கிட்ட காட்டியிருக்காங்க. அப்படி காட்டும் போது என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க.
நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பரிமளா சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இப்ப அவங்களோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே காலையில எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் படு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவும் பரிமளாவை சமாதானம் பண்ணி படுக்க வச்சுட்டாங்க. அவங்களோட அம்மாவோட கட்டிலேயே பரிமளாவும் படுத்துட்டாங்க. நல்லா ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்து அடுத்தது ரெண்டு மூணு நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நாலாவது நாள் தான் மறுபடியும் பரிமளாவுக்கு அதே மாதிரியான அமானுஷ நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருந்திருக்கு. நாலாவது நாள் நைட்டு தூங்கி எழுந்திரிச்சா அடுத்த காலையில வந்து இவங்க ஊருக்கு கிளம்புறதா ஐடியாவில இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போதே மறுபடியும் இந்த பரிமளா நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது யாரோ இவங்களை பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை உணர்ந்திருக்குங்க. இவங்க இழுக்கிறது பாத்தீங்கன்னா கட்டிலுக்கு அடியில இருந்து ஒரு கை வந்து மட்டும் இவங்களை கீழே இழுத்து போடுறதுக்காக இழுக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் உணர்ந்திருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா கட்டிலையும் சேர்த்து கயிறோட சேர்த்து பிடிச்சிட்டாங்களாங்க. அந்த காரணத்தினால இவங்க கீழே விழுகல. கீழே விழுகாதது ஒரு ரெண்டு செகண்ட்ல மறுபடியும் அந்த கட்டிலுக்கு அடியில இருந்து ஏதோ ஒரு உருவம் வர மாதிரி இருந்திருக்குங்க. ஃபுல்லா கருப்பான உருவமா இருந்திருக்கு. இந்த உருவத்தை பார்த்ததும் பரிமளாவுக்கு புரிஞ்சிச்சு, நம்மளை இழுத்தது வேற எதுவுமே இல்லை, அதே தான் அப்படின்ட்டு. அடுத்து உடனே அந்த கட்டில் மேல படுக்காம வேக வேகமா அவங்களோட அம்மா கிட்ட ஓடிடலாம் அப்படின்னு ஓடுறதுக்குள்ளயுமே இங்க பரிமளாவை அதே கட்டில வச்சு அழுத்துருச்சுங்க. அந்த உருவம் பயங்கரமா போட்டு ஃபுல்லா அழுத்து அழுத்துன்னு அழுத்துருச்சு. இவங்களோட அம்மாவோட கட்டிலும் பக்கத்துலதான் இருக்கு. ஆனா இவங்க கையை வச்சு தட்டினா அவங்களோட அம்மா எந்திரிக்கவே இல்லை. அடுத்து அவங்களோட அம்மாவை நறுக்குன்னு பிடிச்சி கிள்ளி இருக்காங்கங்க. இவங்க கையெட்டுற தூரத்துலதான் இன்னைக்கு படுத்திருந்திருக்காங்க. ஃபுல்லா பிடிச்சி கிள்ளினதுக்கு அப்புறமா அவங்களோட அம்மா எந்திரிச்சிட்டாங்க. ஏண்டி அப்படின்னு ஒரு சத்தம் போட்டதுமே அந்த உருவம் வந்து அப்படியே அங்க இருந்து ஒரு காத்து ஸ்பீட்ல அங்க இருந்து மறைஞ்சிச்சுங்க. மறைஞ்சதுக்கு அப்புறமா பரிமளா வந்து கிள்ளினாங்க இல்லையா, ஏன்டி இப்படி பிடிச்சி கிள்ளிட்டே இருக்கிற, என்ன தாண்டி ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது, அம்மா இன்னைக்கும் அதே மாதிரி நடந்துச்சுமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்களோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ காலையில வேலைக்கு போக வேண்டாம், நீ இங்கே இரு, இந்த வேலையை இல்லைனாலும் பரவாயில்ல, நீ வந்துட்டு நாளைக்கு இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட அம்மா எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு கயிறு கட்டி விடலாம், இல்ல அப்படின்னா மந்திரிக்கிறவங்கள்ட்ட போயிட்டு ஒரு தாய் துணு கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி அன்னைக்கு பரிமளாவும் அவங்களோட அம்மாவும் ஒரே ஒரே மாதிரி கட்டில வந்து ஒட்டி போட்டு படுத்து தூங்கியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததும் நேரமாவே என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட அம்மா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் பரிமளாவையும் எழுப்பிட்டு குளிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களோட ஊர்லயே உள்ள ஒரு கோவிலுக்கு தாங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்துட்டு இந்த பயந்த சுபாவம் இருக்கிறவங்களுக்குலாம் தாயத்து காட்டி விடுவாங்களாம். அங்கதான் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு பரிமளாவை காட்டி இந்த மந்திரிகை மாந்திரிகம் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த வேப்பிலையை வச்சு மந்திரிச்சு விட்டுருக்காங்க. அடுத்தது உடனே ஒரு தாயத்தையும் கட்டி விட்டுருக்காங்க. கட்டி விட்டதுக்கு அப்புறமா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு என்ன அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்க. அப்ப பரிமளாவும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இது வந்து உன்னை பின்தொடர்ந்து வர்றது வேற எதுக்குமே இல்லை, அது ரொம்பவே சித்திரவதை அனுபவிச்சு இறந்த ஒரு ஆன்மா. அந்த ஆன்மாவை வந்துட்டு அவங்க உயிரோட இருக்கும் போதே அவங்க ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமா போட்டு அடிப்பாங்களாங்க. பயங்கரமா ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து அடிப்பாராம். அப்பெல்லாம் யாருமே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கேட்கவே மாட்டாங்களாம். அதே மாதிரிதான் இப்ப பேயா வந்தாலுமே நம்மளை வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நினைப்புலதான் அது வந்து ஒண்ணு தொடர்ந்து தொடர்ந்து பின்னாடியே வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறமா இங்க பரிமளா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீ அந்த ரூம்ல தங்கக்கூடாது, நீ வேற ஒரு ரூமுக்கு மாறிக்க, அந்த இடத்துக்கு நீ மறுபடியும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பரிமளாவா அவங்களோட அம்மா எல்லாமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த நபர் அந்த தாயத்து கட்டிவிட்டாங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா மூணு நாளைக்கு எங்கேயுமே போகக்கூடாது, யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, யார் வீட்லயும் சாப்பிடவும் கூடாது அப்படின்ற விஷயத்த முக்கியமா சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி பரிமளா வீட்டுக்கும் வராங்க. வந்ததுக்கு அப்புறமா மூணு நாள் யார் வீட்டுக்குமே போகலையாங்க. அவங்களோட வாசப்படியில நின்று கூட மத்தவங்களோட பேசுவாங்களா தவிர ஆனா யார் வீட்டுக்குமே போக மாட்டாங்களா. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவு கம்பல் பண்ணாலும் வரமாட்டாங்களா. ஆனா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவங்களை பார்த்துட்டு போவாங்களாம். இந்த மாதிரிதான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மூணு நாளுக்கு அப்புறமா இவங்களோட அப்பா அம்மா இங்க பரிமளா மூணு பேரும் போயிட்டு அந்த ரூம் எல்லாம் காலி பண்ணிட்டு இவங்களோட ஊருக்கே வந்துட்டாங்களாம். அதன் பிறகு சென்னைக்கு இவங்க வேலைக்கே போகலையாம். இவங்களோட கிராமத்துக்கு பக்கத்திலேயே உள்ள பெரிய பெரிய டவுன்கள்ல உள்ள வேலைகளுக்கு கேட்டு பார்த்திருக்காங்க. அங்கேயே இவங்களுக்கு ஒரு வேலையும் கிடைச்சிருக்கு. டெய்லி வீட்டுக்கு வந்துட்டு போற மாதிரியான ஒரு வேலை கிடைச்சிருக்கு. கிடைச்சதுக்கு அப்புறமா பரிமளா அவங்களோட ஊர்லயே இருந்துட்டாங்களாம். இப்போ பரிமளா வந்துட்டு நல்ல ஒரு ஜாப்ல இருக்கேன் சிஸ்டர், ஆனா அங்கேயே இருந்திருந்தேன்னா நான் கண்டிப்பா உயிரோட இருந்திருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எனக்கு நடந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பயமும் தெரியல. ஆனா நான் தனியா இருக்கும்போது நான் அனுபவிச்சது என்னால மறக்கவே முடியாத அமானுஷம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நமக்கு பரிமளா சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு சொன்ன பரிமளாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிடலாம். இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வீடியோக்கு கீழே லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஹைப் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகே கைஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் யாருக்காவது பயங்கரமான அமானுஷமான திகில் நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா? அப்போ அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்போ என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல நீங்க வீடியோவா பார்க்க முடியும். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட ரொம்பவே த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.